இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு சூப்பரான வேலையை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்ட் ஆஃபீஸ் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு ட்ரை பண்ணுற எல்லாருமே வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு பேங்க் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. அந்த இதில் தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அதில் உங்களுக்கு எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் 47 காலி பணியிடங்கள் இருக்குது. தமிழ்நாட்டிலே உங்களுக்கு வந்து வேகன்சி இருக்குது. என்ன டிகிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டாங்க. பேங்க் ரிலேட்டடான ஜாப்க்கு ட்ரை பண்ணுறவங்க, எஸ்பிஐயில் பேங்க் ஜாப்க்கு ட்ரை பண்ணுறவங்களும் இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா வந்து இது வந்து ஒரு பேங்க் ரிலேட்டடான ஒரு ஜாப் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா post office payment bank limited அப்படின்னு சொல்லக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்க்கு கீழே வரக்கூடிய இந்த கவர்மெண்ட் ஜாப் பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அஃபீஷியலாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ஐபிபிஎஸ் தான் வந்து இந்த எக்ஸாமும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. 5/4/2024க்குள்ளே அப்ளை பண்ண சொல்லி தகவலும் வெளியாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணுறதில்ல. பட் அப்ளை பண்ணாங்கன்னா நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேகன்சி தனித்தனியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிபிஎஸ் எக்ஸிக்யூட்டிவ் வேகன்சியை பொறுத்தவரை 2024க்கு வந்து 47 காலி பணிகள் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதிலே வந்து ரிசர்வ்டு, அன்ரிசர்வ்டு, இடபிள்யூஎஸ், எஸ்சி, எஸ்டி, ஓபிசின்னு வேகன்சி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து கேட்டகரியை பொறுத்து வேரி ஆகும். ரிசர்வேஷன் அடிப்படையில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியாக வேகன்சி இருக்குது. பீகார், டெல்லி, குஜராத், தமிழ்நாடு, ஹரியானா, கர்நாடகான்னு சொல்லிட்டு தனித்தனியாக வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 5/4/2024 படி டிகிரியில் பேச்சுலர் டிகிரியில் எனி ஃபீல்டு நீங்கள் படிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நோட்னு கொடுத்து பார்த்தீங்கன்னா candidate with MBA in sales and marketing will be received first preference வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களை தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. போஸ்ட் குவாலிஃபிகேஷன் வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஃப்ரெஷராக இருந்தாலே பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பீரியட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து sales and operations of financial ப்ராடக்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஏஜ் லிமிட் பார்க்கும்பொழுது 21 to 35 வயசு வரைய கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஒவ்வொரு கேட்டகரியை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூ ஒவ்வொரு கேட்டகரியை பொறுத்து சேஞ்ச் ஆகும். சேலரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஐபிபியில் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து 30,000 பார்த்தீங்கன்னா சேலரி வந்து கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ்லேயும் உங்களுக்கு டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட் வைப்பதாகவும் அதே மாதிரி குரூப் டிஸ்கஷன்லாம் கண்டக்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் டெஸ்ட் வந்து கிளியர் பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து ஸ்கில் டெஸ்ட்டுக்கே போவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க டிசைர்டு ஸ்கில் டெஸ்ட்டை வந்து கிளியர் பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்க குரூப் டிஸ்கஷனுக்கோ இன்டர்வியூக்கோ போவாங்க. ஷார்ட்லிஸ்ட் பண்ணக்கூடியவங்களை வந்து அடுத்தடுத்து வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. ஜிமெயில் மூலமாக உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்லி ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் மட்டும்தான் வந்து இன்டர்வியூ அல்லது ஸ்கில் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ண முடியும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் பே பண்ண போகிறீங்க. அதே வந்து பிரேக் டவுன் பண்ணி டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு இதை எடுத்துகிட்டு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ கேண்டிடேட் 180 ரூபா பே பண்ணால் போதும். அதர் கேண்டிடேட் 750 ரூபா வந்து பே பண்ணணும். Debit card, credit card, net banking, UPI use பண்ணி நீங்கள் அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் வந்து IBPS தான் இந்த தடவை எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதனால் அவங்களோட வெப்சைட்டில் அஃபீஷியல் வெப்சைட்டில் லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதில் போய்ட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் அப்படிங்கிறது கட்டிக்கோங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அஃபீஷியல் வெப்சைட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி அவங்களுடைய வெப்சைட்டில் போய் பாருங்கள். பார்த்துட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் அப் பண்ணிவிட்டு அக்யூரேட்டாக எல்லாமே இருக்கணும். மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் வந்து மாற்ற முடியாது. சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா மாற்ற முடியாது. 10th mark ஷீட்டில் இருக்கிற மாதிரி உங்கள் பேர், டேட் ஆஃப் பர்த்து, அதே மாதிரி சில முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து 10th mark ஷீட்டில் இருக்கிற மாதிரியும், ஒரு சில டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கணும். கம்யூனிகேஷன் அட்ரஸ், பர்சனல் அட்ரஸ் எல்லாமே வந்து நீங்கள் முன்கூட்டியே என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிற ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக வந்து கொடுங்க. நீங்கள் ஆதார் கார்டில் இல்லாததையோ அல்லது ப்ரூஃபில் இல்லாததையோ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து, ஏன்னா அவங்க டீட்டெயில் கொடுத்துருக்காங்க 5/4/2024க்குள்ளே வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கணும் எலிஜிபிலிட்டின்னு கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அந்த அட்ரஸில் இல்லையோ இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அவங்க சொல்லக்கூடிய எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னாலோ உங்கள் அப்ளிகேஷனை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை கன்சிடர் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி நீங்கள் வந்து குரூப் டிஸ்கஷனுக்கு போய் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது நீங்கள் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவை மீட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அதெல்லாமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்பெசிஃபிக் ஃபார்மேட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ஃபோட்டோ, சிக்னேச்சர், அதுக்கப்புறம் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து மேபி ஆட் பண்ண சொல்லலாம். இதெல்லாம் கேட்குறாங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை ஒன்ஸ் வந்து உள்ளே போய் பார்த்துட்டு அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அப்போ நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரொசீட் வந்து பேமெண்ட் கொடுத்து நீங்கள் பேமெண்ட் கேட்வே வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து வெரிஃபிகேஷன் இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஒன்ஸ் வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு கிராஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஃபைனலாக வந்து ஒரு பிரிண்டர் எடுத்து வச்சுக்கோங்க. மேபி வந்து ஃபியூச்சரில் வந்து தேவைப்படலாம். அதே மாதிரி ஏதாவது எரர் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கிளைம் பண்ணுறதுக்கும் அது வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படும். டெட்லைன் வந்து உங்களுக்கு 5 ஏப்ரல் 2024 கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து எக்ஸாம் உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து நிறையவே இருக்கும். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன், அவங்க கொடுத்துருந்த நோட்டிஃபிகேஷன், அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது நான் பார்த்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதுலேயும் இருக்கும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். எனி டிசிப்ளின் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி சேல்ஸ்லையும் இல்லை மார்க்கெட்டிங்லேயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ்னு கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன் தான் இருக்குது ஃபுல்லாகவே. நீங்கள் அப்ளை பண்ணுறது மட்டும் பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக பார்த்து அப்ளை பண்ணணும். அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்கள்ல வந்து வேகன்சி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை காரைக்கால் மற்றும் கோவில்பட்டி தமிழ்நாட்டில் 2 இடங்களில் வேகன்சி இருக்குது. பக்கத்து மாநிலத்தில் உங்களுக்கு வந்து கர்நாடகா பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து வேகன்சி கொடுத்துருந்தாங்க கர்நாடகாலையும், அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க.
கரெக்டான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இருக்கும். எங்கெங்கே வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. யூபி, மத்திய பிரதேஷ், கர்நாடகாவில் வந்து ஹவேரியில் மட்டும் இருக்குது. குஜராத்தில் நிறைய இடங்கள்ல இருக்குது. அப்ளை பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மிஸ் பண்ணிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஃபஸ்ட் கமெண்ட்லேயே லிங்க் இருக்குது. கிளிக் பண்ணி அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா வந்து ஐபிபி எக்ஸிக்யூட்டிவ் ஆன்லைன் அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணி போனீங்கன்னா மொபைல் உங்களுக்கு ஓப்பன் ஆகாது, இந்த மாதிரி தான் வரும். டெஸ்க்டாப்பில் வந்து செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஐபிபிஎஸ் வந்து மொபைலில் வந்து ஒர்க் ஆகாது. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஃபஸ்ட் கமெண்ட் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணதான். பாய்.